ஸ்ரீ பாலசுப்பிரமணியர் அருளால் Amman Arul TV நேயர்கள், ஆன்மீக அன்பர்கள், ஜோதிட அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தரவடிவேல். இப்ப அக்டோபர் மாதம் 2024 குரோதி வருடம் அக்டோபர் மாதத்திற்கான பலாபலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத ஒவ்வொரு ராசிக்கும் மிகவும் தெளிவாக பார்க்க போறோம். மூன்று விதமான கிரக பெயர்ச்சிகள் இந்த அக்டோபர் மாதத்துல இருக்குது. சூரியன், புதன், சுக்கிரன் அப்படிங்கிற மூன்று கிரகங்களின் பெயர்ச்சிகளோட சேர்த்து என்னென்ன பலாபலன்கள் இருக்குது, என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன விதமான வழிபாடு உகந்ததாக இருக்கும், நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்குது, ஒவ்வொரு ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்களுக்கும் நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி விரிவா தெளிவா நம்ம பார்க்கறதாக இருக்கிறோம். இப்ப இந்த அக்டோபர் மாதத்துல வேற என்ன சிறப்பு விசேஷங்கள் இருக்குது அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, அக்டோபர் 2ஆம் தேதியை பார்த்தீங்கன்னா மகாலய அமாவாசை அப்படிங்கிற ஒரு விஷயம் வருது. அமாவாசை அப்படின்னு எடுத்துக்கிட்டா எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். முன்னோர்கள் வழிபாடு, பித்ருக்கள் வழிபாடு அப்படிங்கிறது செய்யறது, குலதெய்வ வழிபாடு செய்யறதுக்கு மிகவும் உகந்த நாள். அடுத்து பாருங்க, அக்டோபர் 3ஆம் தேதி அப்படிங்கிறது நவராத்திரி ஆரம்பம் அப்படிங்கிற ஒரு நிகழ்வு அப்படிங்கிறது அந்த காலகட்டத்துல இருக்குது. அக்டோபர் 17 அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்க பௌர்ணமி திதி வருது. பௌர்ணமி திதி வருது. திரு அண்ணாமலையாரை வழிபடக்கூடிய, அம்மன் அருளையும் பெறக்கூடிய மிகவும் முக்கியமான ஒரு அமாவாசை திதி அப்படிங்கிற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னாக்க அக்டோபர் 17ஆம் தேதி வருது. அக்டோபர் 21, 24 அப்படிங்கிறது சுபமுகூர்த்த தினங்களா ஐப்பசி மாசத்தோட அக்டோபர் மாதத்துல ஐப்பசி மாதம் தொடக்கத்திலே வரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அக்டோபர் 28 வாஸ்து நாளாக இருக்குது. பார்த்தீங்கன்னா வாஸ்து பூஜை செய்யறதுக்கும் அதே மட்டும் இல்லாம புது வீடு கட்டுறதுக்கான ஒரு நல்ல தொடக்கம் அப்படிங்கிறத இடம் குறிக்கிறது. பூஜை செய்யறது ஒரு தொடக்க நாளாக இதை நீங்க பயன்படுத்திக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னாக்க அக்டோபர் 31 அப்படிங்கிறது தீபாவளி பண்டிகை அப்படிங்கிற ஒரு விஷயம் வருது. ஒரு சிறப்பான பண்டிகை நிகழ்வு அப்படிங்கிறது வருது. ஸோ இப்படிப்பட்ட சிறப்புகள் தான் இந்த மாதத்துல இருக்குது. இப்ப அக்டோபர் மாதத்துல ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும், என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத விரிவா டீட்டெயில்டா இப்ப நம்ம பார்க்கலாம். இப்போ உங்க ராசிக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறதை பார்ப்போம். மீன ராசி, காலச்சக்கரத்தின் 12வது ராசியான மீன ராசி, ராசிநாதன் குரு பகவான்.
ஓகேங்களா? இந்த குரு பகவான் அப்படிங்கிறவர் மூன்றாம் இடத்துல வக்ரகதி நிலையில இருக்கிறார். உங்களுடைய ராசியிலிருந்து ராசியிலேயே ராகு பகவான் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது இந்த மாதத்துல. அடுத்து நான்காம் இடத்துல செவ்வாய் பகவான், ஏழாம் இடத்துல சூரியன், புதன், கேது முக்கூட்டு கிரகங்கள் இருக்குது. எட்டாம் இடத்துல சுக்கிரன், 12ஆம் இடத்துல சனி பகவான். உங்களுக்கு ஏழரை சனி காலகட்டம் அப்படிங்கிறது இந்த காலகட்டம் போய்கிட்டு இருக்கு. ஏழரை சனி காலகட்டத்தை பொறுத்த வகையில முதல் ரவுண்டு யாருக்கெல்லாம் ஏழரை சனி காலகட்டம் வருதோ அவங்களுக்கு தான் பெரிய பாதிப்பு அப்படிங்கிறது உண்டு. பாதிப்பு அப்படின்னு சொல்றதை விட அனுபவம் அப்படிங்கிற ஒரு விஷயம் உடலாலும் மனதாலும் அனுபவங்கள் ஏற்படும், மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. அதே நேரத்துல இரண்டாவது சுற்று மூன்றாவது சுற்றுக்கெல்லாம் வருது அப்படின்னா அதெல்லாம் ஒரு பாதிப்பும் இருக்காது. அதை பற்றிய கவலை உங்களுக்கு வேண்டியது. இப்ப முதல் சுற்று போறவங்களுக்கு என்ன மாதிரி பாதிப்பு இருக்கும் அப்படின்னா, உலகவியல் அனுபவங்கள், அதாவது உறவுகள் சார்ந்த அனுபவங்களையும் வேலை வாய்ப்பு தொழில் சார்ந்த அனுபவங்களையும் கொடுப்பார். ஓகேங்களா? இது ரெண்டு சம்பந்தப்பட்ட அனுபவங்கள் தான் கிடைக்கும். அடுத்து உடல் சம்பந்தப்பட்ட ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட அனுபவங்களை கொடுப்பார். ஆரோக்கியம் எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறத பற்றி அனுபவமா கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. இவ்வளவுதான். இருந்தாலும் இந்த கிரக அமைப்புகள்ல என்னென்ன நட்சத்திரங்கள், என்னென்ன ராசி, அதே நேரத்துல பார்த்தோம்னா உங்களுடைய ராசி மீனராசியா இருந்தாலும் லக்கணம் வேறொரு லக்கணமா இருந்து தசாபுத்தி உங்களுக்கு சாதகமான அமைப்பு இருந்தா இந்த ஏழரை சனி பாதிப்பு அப்படிங்கிறது கூட உங்களுக்கு சாதகமாக நல்லாவே அமையும். ஒன்றும் பயப்பட வேண்டாம். ஓகேங்களா? அதனால நீங்க என்ன லக்கணம் நட்சத்திரம் அப்படிங்கிறத பொறுத்து இது மாறுபடக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறதும் உண்டு. அதனால கோச்சார பலன் அப்படிங்கிறது ராசி அடிப்படையில நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். லக்கணம் எப்படியோ அதற்கேற்றார் போல கொஞ்சம் மாற்றம் உண்டு. இதே லக்கணம் இதே ராசியா இருந்தா அந்த இப்படிப்பட்ட குணாதிசயங்கள் இருக்கக்கூடிய அமைப்பு. இல்ல லக்கணம் மாறுபட்டு இருக்கு அப்படின்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். இப்ப இந்த காலகட்டத்துல மூன்று கிரகங்களோட பெயர்ச்சி இருக்குது. என்னன்னு பாத்தீங்கன்னா, புதன் பகவான் அக்டோபர் 10 மாறுறாரு, சுக்கிரன் அக்டோபர் 13 மாறுறாரு, அடுத்து செவ்வாய் அப்படிங்கிறது அக்டோபர் 20ஆம் தேதி ஒரு மாற்றம் ஏற்படுது. அப்ப ஸ்தானபலம் மாற்றங்களுக்கு ஏற்றார் போல என்னென்ன நிகழ்வுகள் இருக்குது அப்படிங்கிறத பாக்குறோம். அந்த வகையில பார்க்கல வேலை, தொழில், வருமானம் சார்ந்த விஷயங்கள்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, வேலை, தொழில், வருமானம் அப்படிங்கிறத எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு சாதகமா தான் இருக்கு. ஒன்றும் பயப்பட வேண்டாம். வேலை அப்படிங்கிறது உங்களுக்கு நல்ல அங்கீகாரம் கிடைக்கும். வேலையை பொறுத்தவரை கவலை இல்லை. வேலைங்கிறது தொடர்ச்சியா உங்களுக்கு உண்டுங்க. ஒரு வாய்ப்பு விட்டாலும் இன்னொரு வாய்ப்பு, அடுத்தடுத்த தொடர் வாய்ப்புகள் உண்டு. வேலைங்கிறது உறுதியா உண்டு. வேலையில கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். அதே நேரத்துல வேலை கொஞ்சம் கடுமையாக கொஞ்சம் கடுமை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். கடுமைனா என்ன, கொஞ்சம் சிரமங்கள் இருக்கும். சிரமம்னா எப்படின்னா வேலை உழைப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அதிகப்படுத்துறது மாதிரி ஒரு சூழ்நிலை வரும். அதே போல உழைப்பு, வேலை உழைப்புக்கேற்ற அங்கீகாரம் அப்படிங்கிறத எதிர்பார்க்க முடியாது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஆனா வேலை உண்டு, வருமானம் தடையில்லாத வருமானம் வரும். வருமானத்துல எந்த குறையும் இல்லை, வருமானம் நல்லா வரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு, இருக்குது. அதே நேரத்துல உங்க வேலையில இருந்து வந்த தொந்தரவுகள், இடர்பாடுகள் நீங்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அதை பற்றிலாம் ஒன்றும் கவலை வேண்டாம். அதுல இருந்து இடர்பாடுகள், தொந்தரவுகள்லாம் நீங்கக்கூடிய அமைப்பு இருக்கு. உங்களுக்கு தொந்தரவு தந்தவங்களாம் அந்த காலகட்டத்துல மாறிடுவாங்க. ஆமா, வேலையில இருந்து வந்த போட்டி பொறாமைகள்லாம் நீங்கிரும். அடுத்து வியாபாரம் சார்ந்த விஷயங்கள்லாம் எப்படி இருக்கு அப்படின்னா, வியாபாரம் சார்ந்த விஷயங்கள்ல ஒன்றும் பெரிய சிரமம் அப்படிங்கிற மாதிரி இல்லை. போதிய அளவு வியாபாரம் அப்படிங்கிறது நல்லா தான் இருக்குது. வியாபாரத்துல தொழில்ல எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் இல்லையே தவிர வியாபாரம் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி நல்லா தான் போகும். வியாபாரத்துல ஒன்றும் புரியல. புது யுக்திகளை, புது புது சிந்தனைகளை பயன்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி இந்த காலகட்டம் அமைப்பு இருக்கு. முயற்சி அதிகமாக தேவைப்படுகிற காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது. அதே நேரத்துல பாத்தீங்கன்னாக்க உங்களுக்கு என்ன நடந்திருக்கு அப்படின்னா, புதன் பகவான் ஏழுக்குடையவர், 4 ஏழுக்குடையவர் அப்படிங்கிறவர் பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல அவர் உங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட்டிவா கமிஷன் தொழில்களில் திடீர் அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைகிறார். சுக்கிரன் அப்படிங்கிறவரும் பாத்தீங்கன்னா 9ஆம் இடத்துல இருந்து பாக்கியஸ்தானத்துல வந்து இருந்து உங்களுக்கு 8 9 திடீர் அதிர்ஷ்டம், பயணங்கள் மூலமா திடீர் அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிற வார்த்தை தான் வருவார். அப்போ உங்களோட தடைப்பட்ட விஷயங்கள்லாம் கொஞ்சம் நடக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாகத்தான் இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. லாபங்கிறது கண்டிப்பாக உறுதியாக உங்களுக்கு வரும். அதுல எந்த ஒரு குழப்பமும் வேண்டாம். அடுத்தடுத்து வரக்கூடிய கிரக மாற்றங்களும் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையை தான் தருது. வேலை, தொழில், வேலை, வருமானம், வியாபாரம் சார்ந்த விஷயங்கள்லாம் நல்லா இருக்கு. குடும்பம் சார்ந்த உறவுகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கையில, குடும்பத்தை பொறுத்த வகையில இந்த காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு சிறப்புக்குரியதாக தான் இருக்கு. அதுல ஒன்றும் பெரிய குளறுபடியெல்லாம் ஒன்றும் கிடையாது. குடும்பத்தின் தேவைகள், வீடு, இடம், பூமி வாங்குறது, இடம் மாத்திக்கிறது, வண்டி வாகனங்களை வாங்குறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் பண்ணிக்கலாம், செஞ்சுக்கலாம் அப்படிங்கிறது நல்லா இருக்குது. அதே போல திருமண பாக்கியம், நீண்ட நாள் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகிறது. ஆமா, திருமண பந்தம் அப்படிங்கிறது நல்லா அமையக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. கணவன் மனைவி ஒற்றுமை அப்படிங்கிறதெல்லாம் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான். அதே போல கூட்டு தொழில், ஜாயிண்ட் பிசினஸ் பண்ணலாமா அப்படின்னா கோச்சார நிலைகள் நல்லா இருக்குது. இருந்தாலும் உங்களுடைய ஜாதக அடிப்படையில, சுய ஜாதக அடிப்படையில உங்களுடைய தசாபுத்தி அமைப்புகள் எப்படி இருக்குங்கிறத பார்த்துக்கிட்டு முயற்சி செய்யுங்க. உங்களுடைய ஜெய சாதகம் பார்க்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல தர நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு உங்களுடைய ஜாதகத்தை நீங்க பார்த்துக்கலாம். அடுத்து பாருங்க, உங்களுக்கு என்ன ஒரு விஷயம்னா, உடல் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கணும். வண்டி வாகன பயணங்கள்ல கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். ஆமா, பேராசை பெருநஷ்டம், கொஞ்சம் எதற்கும் கொஞ்சம் பெருசிய லெவல்ல இந்த காலகட்டத்துல திங்க் பண்ண வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அடுத்து என்னன்னா, வயது முதிர்ந்தவர்களுக்கு கொஞ்சம் உதவி செய்யணும். நீங்க வயது முதிர்ந்தவர்களுக்கு உதவி செய்யணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இந்த காலகட்டத்துல இருக்குது. கூடுமான வரையும் நீங்க ஆஞ்சநேயர் கோயில் வழிபாடு அப்படிங்கிறத சனிக்கிழமையில தொடர்ச்சியா செஞ்சுக்கிட்டு வாங்க. ஆமா, வேற என்ன சிறப்புகள் இருக்குது அப்படின்னா, பள்ளி குழந்தைகள் படிக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் படிப்பு நல்லா இருக்குது. படிப்பு கல்வி அப்படிங்கிறது நல்லா இருக்குது. படிப்பு நல்லா வரும். இதுவரையும் தடைப்பட்ட கல்வியெல்லாம் இனிமேல் தடை இல்லாமல் நல்லா படிக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. இல்லத்தரசிகளுக்கு எப்படி இருக்கு அப்படின்னா, இல்லத்தரசிகளுக்கு மனமகிழும் வரையில அக்கம் பக்கம் சுற்றத்தார் மற்றும் உறவு நிலைகள்ல கொஞ்சம் பிரிஞ்சிருந்ததெல்லாம் மனஸ்தாபங்கள்லாம் நீங்கி ஒற்றுமை அதிகரிக்கும். குடும்பத்துல கொஞ்சம் பாராட்டுக்கள், மகிழ்ச்சிகரமான சம்பவங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தெல்லாம் பேசி அசை போடக்கூடிய, மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு நல்ல தருணமாகத்தான் அமைஞ்சிருக்குது. ஆமா, இதுல 2-3 விஷயத்துல கவனம் தேவைப்படுது. ராசிநாதன் 3ஆம் இடத்துல இருக்கிறதுனால ENT சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். அடிவயிறு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் உணவு முறையில கவனம் எடுத்துக்கணும். அதே போல உங்களுக்கு சனி பகவான் வக்ரகதி நிலையில 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால அயனசயன போகம், இல்லற சுகம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். அதுல கொஞ்சம் தூக்கம் சரியில்லாத உறக்க நிலை அப்படிங்கிறது கொஞ்சம் மாறி மாறி வரக்கூடிய ஒரு தன்மையை கொடுக்கும். ஆமா, நிம்மதி இல்லாத ஒரு உறக்க நிலை அப்படிங்கிற ஒரு விஷயம் வரும். தேவையில்லாத பய உணர்வுகள் வேண்டியதில்லை வரும். ஏன்னா அந்த காலகட்டத்துல தேவையில்லாத பய உணர்வுகள் தொழில் சார்ந்து, வேலை சார்ந்து, வருமானம் சார்ந்து, குடும்ப அமைப்புகள் சார்ந்து ஏதாவது ஒரு விஷயத்தை போட்டு அசை போட்டு தேவையில்லாத பய உணர்வுகள் தோன்றும். அதெல்லாம் நீங்க அவாய்ட் பண்ணிடலாம். நெகட்டிவ் அதிர்வலைகள் உங்களுக்கு தேவையில்லை. உங்களை சுற்றி நல்ல விஷயங்கள் தான் நடக்குது. அதை சார்ந்து பயணம் பண்றது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. அதே நேரத்துல பார்த்தீங்கன்னா உயரமான இடங்கள், சறுக்கலான இடங்கள், படிக்கட்டுகள் இப்படி நல்லா நடக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்த கொஞ்சம் கவனமா நடக்கணும். ஓகேங்களா? மற்றபடி வேற ஒன்றும் இங்கே ஒன்றும் பிரச்சனை இல்லை. உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது உங்களுக்கு பெரிய இன்னல்கள் இல்லை, அசதி தான் இருக்கும். எப்படின்னா அடிக்கடி உடம்பு டயர்டாகிறது, மைண்டில் ஏதாவது போட்டு திங்க் பண்ணி மைண்டு டயர்டாகிறது, இந்த மாதிரி விஷயங்கள் தான் இருக்கும். இது யோகா, மெடிடேஷன் அல்லது பார்த்தீங்கன்னாக்கா தொடர்ச்சியாக ஆஞ்சநேயர் விநாயகர் வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். புதன்கிழமைகள்ல பெருமாள் வழிபாடு அப்படிங்கிறதும் ரொம்ப முக்கியமாக இருக்குது. ஆமாம், தொடர்ச்சியாக நீங்கள் வழிபாடு பண்ணிக்கங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமைகள்ல பார்த்தீங்கன்னாக்க குரு பகவான் தட்சிணாமூர்த்தி, குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு அப்படிங்கிற ஒரு விஷயமும் நீங்கள் செஞ்சுக்கிட்டு வரணும். இந்த மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு குடும்பம், வருமானம், அமைப்புகள், உறவுகள் சார்ந்த அமைப்புகள் இதெல்லாம் கொஞ்சம் நல்லா இருக்கு. உங்களோட உடல் ஆரோக்கியத்திலையும் மன ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் கவனம் தேவைப்படுது. உங்களோட ராசிநாதன் குரு பகவான் தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்யணுங்கிற அமைப்பு இருக்குது. ஆமா, அதே நேரத்துல ஆஞ்சநேயர் சனி பகவான் வழிபாடு அப்படிங்கிறத சனிக்கிழமை செஞ்சுக்கிட்டு வரணும். ஆமா, மொத்தத்துல இந்த காலகட்டம் அப்படிங்கிறது ரொம்ப நல்ல காலகட்டமாகத்தான் மீனராசிக்கு அமைஞ்சிருக்குது. ஒன்றும் பெரிய இன்னல்கள் இல்லை. உங்களுடைய முழுமையான ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல நம்பர் தர நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய முழுமையான ஜாதகத்தை நீங்க பார்த்து தசாபுத்தி அடிப்படையில எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். புதுசா ஒரு வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, அல்லது திருமணங்கள் சுப நிகழ்ச்சிகள் நடத்துறது, இப்படிப்பட்ட விஷயங்கள் அனைத்திற்குமே வேலை மாற்றம், இடமாற்றம், தொழில் மாற்றம் செஞ்சுக்கிறது. ஆமா, கடன் பிரச்சனைகளுக்கான தீர்வுகள் இதெல்லாம் வந்து உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து முழுமையான தீர்வு அப்படிங்கிறத லக்கண அடிப்படையிலையும் நீங்க எடுத்துக்கொள்ள முடியும். டிஸ்பிளேல தர நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு உங்களுடைய ஜாதகத்தை நீங்க பார்த்துக்கலாம். பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போறோம். பூரட்டாதி நட்சத்திரத்தை பொறுத்தவரை இந்த காலகட்டத்துல எடுக்கிற முயற்சிகள் அப்படிங்கிறது அதி தீவிரமான முயற்சிகள் எடுத்து வெற்றி பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. குருமார்கள் வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். தொழில் சார்ந்த முயற்சிகள் அப்படிங்கிறது வெற்றி அடையக்கூடிய ஒரு காலகட்டம். அதே நேரத்துல புது முதலீடுகள் அப்படிங்கிறது கடன் அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் கிடைக்கும். முதலீட்டுகளை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாகத்தான் இருக்குது. குருமார்களோட சந்திப்புகள் நிகழக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை பொறுத்தவரை இந்த காலகட்டத்துல லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அதே நேரத்திற்கு விரைய செலவுகள் அப்படிங்கிறத நீங்க கொஞ்சம் தவிர்த்துக்கணும் அப்படிங்கிறத இருக்கு. தேவையில்லாத விரைய செலவுகளுக்கு இடம் கொடுக்காமல் இருப்பது நல்லது. அதே நேரத்துல வெளிநாடு வெளியூர் பயணங்கள் போகணும், வேலைக்காக தொழிலுக்காக போகணும்னா இந்த காலகட்டத்தை திட்டமிட்டு போயிட்டு வரலாம். ஒப்பந்தங்கள் கையெழுத்தானா வெற்றிகரமா லாபகரமாக மாறும். உழைப்பு சார்ந்த விஷயங்கள்லாம் லாபகரமாக மாறக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. அடுத்து ரேவதி நட்சத்திரமான புதனோட ஆதிக்கம் கொண்ட ரேவதி நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படின்னா, எதையும் யோசிச்சு செய்யக்கூடியவங்க, தர்ம சிந்தனை அப்படிங்கிற ஒரு விஷயம் அதிகமா உள்ளது, உள்ள அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. அதிகமா திங்க் பண்ணக்கூடிய ஒரு நட்சத்திரத்துல ரேவதி நட்சத்திரமும் உண்டு. ஆமா, எதிரிகளாலும் கூட பாராட்டுக்கள் பெறக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ரேவதி நட்சத்திரத்துக்குனே உண்ட ஒரு அமைப்பு. நல்ல கல்வி அமைப்பு அப்படிங்கிறதெல்லாம் உண்டு. இருந்தாலும் இவங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கல, திருமண பாக்கியங்கள் கைகூடக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. கூட்டு தொழில்கள் வெற்றி அடையக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அதே நேரத்துல போட்டி பந்தயங்கள்ல வெல்லக்கூடிய ஒரு ஆற்றல் அப்படிங்கிறதெல்லாம் இந்த காலகட்டத்துல இருக்கு. படிப்பு நல்லா மேலோங்கக்கூடிய காலகட்டம். அக்கம் பக்கம் உறவு நிறைகள்லாம் ஒற்றுமை பாராட்டக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாகவே இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குது. வாழ்த்துக்கள் மீனராசி அன்பர்களே. அனை.